Hello friends, good morning everyone. So வாங்க MCX market பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ லாஸ்ட் வீக்கெல்லாம் க்ரூட் ஆயில் வந்து எந்த மாதிரி போனது அப்படின்னா, ஸோ க்ரூட் ஆயிலில் ஒரு பெரிய மூமெண்ட் கிடையாது. பட்டு ஒரு லாஸ்ட் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 20, 21, 22 இந்த மூணு நாளுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து ஒரு புல்லிஷ் சைடு வந்து மூவ்மெண்ட் வந்து கொடுத்துருக்கு. அதாவது டெய்லி பேசிக்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஒரு பெரிய பாயிண்ட்ஸ் மூவ்மெண்ட் கிடையாது, ஒரு 50 to 60 points தான் மூவ்மெண்ட். பட் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாட்ரிக் புல்லிஷ் கேண்டில் வந்து ஃபார்ம் ஆயிருக்கு க்ரூட் ஆயிலில். ஸோ அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா ஒரு inventorydata வந்து கொஞ்சம் வந்து சப்போர்ட் பண்ணது லாஸ்ட் டைம். ஸோ கொஞ்சம் வந்து டிமாண்ட்ல இருந்தனால ஸோ நமக்கு வந்து கொஞ்சம் புல்லிஷ்ல கேண்டில் வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வாரும் கண்டினியூ ஆயிட்டு இருக்கு, யுக்ரைன் அண்ட் ரஷ்யன் வாரும். ஸோ அதை பேஸ் பண்ணியும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மேலே வந்துட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கு வந்து usoil வந்து எப்படி ஓப்பன் ஆயிருக்கு, ஒரு மிட் நைட் மார்க்கெட் எப்படி ஓப்பன் ஆயிருக்கு அப்படின்னா கொஞ்சம் வந்து பியரிஷ் கேண்டில் ஓப்பன் ஆயிருக்கு. பட் க்ளோஸுக்கு மேலே வந்து போயிருச்சு. அதாவது ஃப்ரைடேவோட க்ளோஸ் வந்து பார்த்தீங்கன்னா $63.76. ஸோ அதையும் பிரேக் அவுட் பண்ணிட்டு போயிருக்கு. இப்போ ரன் ஆயிட்டு இருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா $63.73, கிட்டத்தட்ட -0.03 டாலர் மட்டும்தான் இப்போதைக்கு மூவ்மெண்ட் இருக்கு. ஒரு பெரிய கேப் அப்போ இல்லை அந்த கேப் டவுனோ அந்த மாதிரி இல்லாமல் ஒரு ஃபார்முலா ஒரு மூவ்மெண்ட் எடுத்து போயிட்டு இருக்கு usoil. Okay, so crude ஆயிலோட லெவல்ஸ் பார்க்கலாம். க்ரூட் ஆயிலோட லெவல்ஸ் பார்த்தீங்கன்னா 15 மினிட்ஸ்ல சொல்கிறேன். ஸோ நம்ம ஆல்ரெடி இந்த லெவல் இன்னுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரெசிஸ்டன்ஸாக ஒர்க் ஆகக்கூடிய சான்சஸ் வந்து இருக்கு. ஸோ இன்னைக்கு Breakout Point, அதாவது sell side break out point வந்து எது அப்படின்னா, ஏன்னா இந்த இடத்துல நமக்கு வந்து ஒரு எம் பேட்டர்ன் கிரியேட் ஆயிருக்கு. ஸோ நான் க்ரூட் ஆயிலில் 15 மினிட்ஸ் வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த 5587க்கும் 5551க்கும் பார்த்தீங்கன்னா ஒரு எம் பேட்டர்ன் வந்து கிரியேட் ஆயிருக்கு. ஸோ இந்த எம் பேட்டர்னை பிரேக் அவுட் பண்ணால் ஸோ டார்கெட் வந்து ஒரு 50 பாயிண்ட்ஸ் பக்கம் டவுன் எடுக்கிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்கு. ஸோ நமக்கான sell side break out point எது? 5551. ஸோ இந்த 5551 கீழே மார்க்கெட் ஓப்பன் ஆனாலோ, ஸோ இந்த இடத்துல பேஸ் பண்ணி ஓப்பன் ஆகிட்டு இதை பிரேக் அவுட் பண்ணாலோ, ஒரு 5 மினிட்ஸ் கேண்டில் க்ளோஸ் வச்சாலோ, ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அகைன் வந்து ஒரு 50 to 60 points பக்கம் டவுன் எடுக்கிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்கு. ஸோ நான் ஆல்ரெடி 5500ங்கிறது சப்போர்ட்னு ட்ரா பண்ணியிருந்தேன். ஸோ இன்னைக்கான சப்போர்ட் வந்து கொஞ்சம் வந்து கீழே வச்சுக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் இந்த இடத்துல கண்டிப்பாக ஒரு செல்லிங் ப்ரெஷர் கொடுத்துட்டு கீழே இறங்குறப்ப கண்டிப்பாக நமக்கு 5476 ஒரு 75 பாயிண்ட்ஸ் பக்கம் கீழே இறங்கிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்கு. ஸோ இந்த இடம் தான் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் சப்போர்ட் ஜோன் 5476. ஸோ இது வந்து ஒரு கண்டிஷன். ஸோ ரெண்டாவது கண்டிஷன் வந்து மார்க்கெட் வந்து இந்த இடத்துலயே ஓப்பன் ஆனா, ஸோ இதையும் பிரேக் அவுட் பண்ணிட்டு போயிடுச்சு அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் காலையில மார்க்கெட்டே பார்த்தீங்கன்னா இந்த 5608 பிரேக் அவுட் பண்ணி ஓப்பன் ஆனா, ஸோ கண்டினியூஸாக வந்து ஒரு 100 பாயிண்ட்ஸ் பக்கம் மேலே வரதுக்கான சான்சஸ் இருக்கு. அப்படி இல்லாம இந்த இன்பிட்வீன் கேப்ல இந்த 5608க்கும் 5587 இன்பிட்வீன்ல ஓப்பன் ஆனா, ஸோ அடுத்தடுத்த ஃபர்ஸ்ட் 15 மினிட்ஸ் கேண்டில் விட்டுடுங்க.
செகண்ட் 15 மினிட்ஸ் கேண்டில் இந்த லோவை பிரேக் அவுட் பண்ணால் ஸோ அங்கேருந்து பார்த்தீங்கன்னா அகைன் வந்து செல்லிங்க்கு தான் பாசிபிலிட்டிஸ் வந்து அதிகம். ஏன்னா இந்த ஜோன் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு strong resistance zone. So already இந்த ரெசிஸ்டன்ஸ் வந்து நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 5607லேருந்து ஒரு 200 பாயிண்ட்ஸ் கீழே இறங்கியிருக்கு. ஸோ அதனால் செல்லிங் ப்ரெஷர் வந்து கண்டிப்பாக வந்து இருக்கும். இந்த 5551 பிரேக் அவுட் பண்ணாலே இந்த இடம் வந்து நல்ல ஒரு கன்ஃபர்மேஷன் தான். ஸோ இந்த இடத்துல ஓப்பன் ஆனால் நம்ம செல்லிங் போயிடலாம். பட் இந்த இடத்துல 5 மினிட்ஸ் கேண்டில் வந்து ஒரு கன்ஃபர்மேஷன் இதையும் பிரேக் அவுட் பண்ணிடுச்சு அப்படின்னா ஸோ கண்டினியூஸாக ஒரு 75 பாயிண்ட்ஸ் பக்கம் டவுன் எடுக்கிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்கு. ஸோ பை அந்த இடத்துல கன்ஃபார்ம் பண்ணலாம் அப்படின்னா 5608 பிரேக் அவுட் பண்ணால் மட்டும் ஸோ நம்ம வந்து பை வந்து கன்ஃபர்மேஷன் வந்து பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா naturalgas. So naturalgas break out தான். ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா 237.6ஐயும் பிரேக் அவுட் பண்ணியிருக்கேன். ஸோ naturalgas நமக்கு வந்து கேப் டவுன் ஓப்பனிங் கிட்டத்தட்ட நமக்கு என்ன சொல்றேன்னா ஒரு ஃபாரெக்ஸ்ல வந்து கேப் டவுன் ஓப்பனிங் நடந்திருக்கு. ஸோ அதை பேஸ் பண்ணி இன்னும் கீழே இறங்குமான்னு கேட்டிங்கன்னா பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஸோ லோவை பிரேக் அவுட் பண்ணால் ஸோ ஃப்ரைடே லோ வந்து நமக்கு வந்து 235.1. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கான பிரேக் அவுட் லெவல். ஓகேங்களா? இந்த 235.1 ரெசிஸ்டன்ஸ் ஜோன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் 236.7. ஓகேங்களா? ஸோ இதை பிரேக் அவுட் பண்ணால் கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா இன்னொரு 3 to 4 points பக்கம் டவுன் எடுக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அப்படி இல்லாமல் கொஞ்சம் மேலே வந்தால் கூட 236.7 தான் பார்த்தீங்கன்னா so next resistance zone. So natural கேஸை பொறுத்த வரைக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து கோல்டு பார்க்கலாம். ஸோ கோல்டை பொறுத்த வரைக்கும் இப்போ ஃப்ரைடே வந்து லாஸ்ட் மினிட்ல கொஞ்சம் வந்து மேலே வந்தது, லாஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவரில். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளாட் ஓப்பன் தான். ஸோ ஹையாக பிரேக் அவுட் பண்ணால் ஸோ நம்ம பை சைடு வந்து ஃபோக்கஸ் வந்து பண்ணிக்கலாம். ஸோ கோல்டு வந்து ரொம்ப நாளாக ரொம்ப மாசமான்னு சொல்ல நினைக்கிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா ஏப்ரல்ல இருந்து ஒரு பெரிய மூமெண்ட்டே கிடையாது கோல்டை பொறுத்த வரைக்கும். ஸோ அதனால் மேக்ஸிமம் நமக்கு வந்து இது இதே மாதிரி தான் இருக்கும், ஒரு அப் அண்ட் டவுனாக தான் இருக்கும். ஸோ ஹையாக பிரேக் அவுட் பண்ணால் மட்டும் ஸோ நம்ம வந்து பை சைடு வந்து ஃபோக்கஸ் பண்ணிடலாம். ஒரு $30 to $40 பக்கம் ஒரு அப்சைட் கொடுக்கறதுக்கான சான்சஸ் வந்து இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து சில்வர். ஸோ சில்வர் தாங்க இப்போதைக்கு வந்து பரவாயில்ல. அதாவது நல்ல ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஹாட்ரிக் புல்லிஷ் கேண்டில். ஸோ அதையும் ஃபாலோ பண்ணி இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா க்ளோஸுக்கு மேலே வந்து ஓப்பன் ஆயிருக்கு. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரு $0.5 வந்து ஒரு அப்சைடு வந்து சில்வரில் வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து copper. ஸோ copper நம்ம நினைச்ச மாதிரியே தான் போயிட்டு இருக்கு. காப்பரோட டார்கெட் வந்து ஸ்விங் டார்கெட் 895ன்னு சொல்லியிருந்தேன். ஸோ ஆல்ரெடி நமக்கு இந்த இடத்துல ஒரு 5 பாயிண்ட்ஸ் வந்து கேப்சர் ஆயிருக்கு. ஸோ ஹையாக பிரேக் அவுட் பண்ணால் ஸோ இன்னொரு 5 to 6 points பக்கம் கேப்சர் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து காப்பரில் வந்து இருக்கு. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கான கண்டிஷன்ஸ். ஸோ மறுபடியுமே பார்த்தீங்கன்னா நல்ல ப்ரிடிக்ஷன் வீடியோவில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.